முதல் கட்டம் ஒரு ஒன்றுமே இல்லை, இதை எதிர்பார்த்தது தான். நேபாள பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஜன்னி கன்று வீடியோ எடுத்து போட்டாங்க. துணை பிரதமரை தூக்கி மேலேருந்து தூக்கி போடுறாங்க. இன்னொரு அமைச்சர்கள்லாம் வந்து குடும்பத்தோடு வந்து ஹெலிகாப்டர் தொங்கிக்கிட்டு தப்பிக்கிறாங்க. பார்த்தாங்க, இது என்னடா இதெல்லாம் வந்துருமோ, நாளைக்கு நமக்கு நடக்குமோ. இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ளாரே ஓட்சோருங்கிறாங்க. ஓம் பிர்லா வாயை மூடிட்டு உக்காந்துட்டு இருக்காரு. என்ன பண்றதுன்னு தெரியல. நேபாளில் நடக்கிறதும் பங்களாதேஷில் நடந்ததும் இங்கே நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்குங்கிறது தான் கேள்வி. இப்போ போனார் ஜ ஜின்பிங் கிட்ட பேசிட்டு இருந்தார்.
ஆமா.
பே பே பேசிட்டு வந்து இப்படி பிளேன் ஏறுறாரு. பாகிஸ்தான் பிரதமர் இப்படி இறங்குறாரு. இதை மோடி டீயெல்லாம் குடிச்சிட்டிங்களே போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிரதமரை கூட்டிகிட்டு போயிட்டாரு. அப்போ நீ என்னவா இருக்கிற? இன்னைக்கு ஒரு சொன்னால் தப்பாக போயிடு. You you become a comedy piece. ஆக ஒன்று புரிஞ்சு போச்சு, இவ்வளோ ஊரில் நடக்குது நம்ம ஊரில் வந்துருமோங்கிற பயம் உங்களுக்கு வந்துருச்சு.
ம்.
பர்மாவில் இருக்கவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு நம்ம ஓ ஓட்டு திருடி இருக்கோங்கிற தெரிஞ்சிருக்கு. அந்த தகவலை வெளியே அனுப்புகிறாங்க, இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. இந்தியாவில் இருந்தால் கண்டுபிடிச்சாங்கன்னு நினச்சேன், பார்த்தா வெளிநாடுகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குது பாஜக வந்து ஓட்டு திருடி இருக்கு. சும்மா சொல்லக்கூடாது. த இந்திய தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் புகழ் உலகம் பூரா பரவி. இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ளார வரும்போது ஓட் சோறுங்கிறாரு. ஓம் பிர்லா வாயை மூடிட்டு உக்காந்துருக்கான் அந்த ஆள். பதில் சொல்ல முடியல. நான் அமித்ஷாவும் மோடியும் தலையை குனிஞ்சிக்கிட்டு போறாங்க. ஓட் சோர் ஓட் சோர்னு பார்லிமெண்ட்ல கத்துறாங்க. இப்போ நிர்மலா சீதாராமனை பார்த்து you are தீஃபுங்கிறார். ஓம் பிர்லா பேசாம தான் உட்காந்துருக்கார், வாயை திறக்க முடியல. போயிட்டு வந்த நாடுகள்ல என்ன நீ பண்ண, எதுக்காக போனேங்கிற விஷயத்தை இன்னைக்கு வரலும் மோடி சொல்லவே இல்லை.
ஆ.
எந்த நாடுகளுக்கு போனார்னு கூட தெரியல. ஒரு பிரைம் மினிஸ்டர் அரசாங்க விமானத்தில் போறதில்ல, அதானி விமானத்தில் போறாரு. ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரி இந்த மாதிரி மோசமா இருக்கிறார், அதற்காக போய் பேசல. எங்க அம்மாவை தப்பா நடந்துக்கிட்டா, எங்க அப்பா தப்பா நடந்துக்கிட்டார், இதுதான் அரசியல். ஊர் ஊரா போய் சொல்றீங்க உங்க அம்மாவை பத்தி. பதவி கிடைக்கணும்னா பொண்டாட்டியை விட்டு வந்த ஆள் நீ, அதுக்கே உன்னை உள்ள தள்ளணும். ரெண்டு தடவை சீஃப் மினிஸ்டராக இருந்தால் ரெண்டு தடவை தேர்தல் ஆணையத்தில் போய் பேசியிருக்க, கல்யாணம் ஆகலைன்னு. சட்டம் என்ன தெரியுமில்ல? தவறான தகவல் கொடுத்ததுக்கு ஏழு வருஷம் அவர் வந்து டீபார் பண்ணியிருக்கணும். அரசியல் எலெக்ஷனில் நிற்க விடாமல் டீ நிற்க விடாமல் நிறுத்திருக்கணும்.
எலெக்ஷன் நிக்க விடாம ஆக்கிரும். ஓ. ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் dr Kantharaj sir. Sir வணக்கம். சார், நீங்க தொடர்ந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் ஓட்சோர் நடந்திருக்கு, இந்த இந்திய தேர்தலினுடைய ஸ்ட்ரக்சரே வந்து சீர்குலைந்திருக்கு, குறிப்பாக இதற்கு வந்து பொறுப்பேற்க வேண்டும் இந்த மோடி அரசு, லோக்சபா தேர்தல் நடந்திருக்கு, அதுக்கு நடந் அதுக்கு பிறகு நடந்த அசம்பிளி எலெக்ஷன்லையும் மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்னு சொல்லி தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. இந்த இருக்கக்கூடிய சமயத்துல வந்து பாஜகவினர் எதிர் விமர்சனத்தை வந்து வைத்திருக்கிறாங்க திரு ராகுல் காந்தி அவர்கள் மீது. குறிப்பாக குர்பெஞ்ச் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பேர் உள்ள இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட், இவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட் தான். ஸோ இவங்க அந்த தரவுகள்லாம் எடுத்து ஆய்வு செஞ்சாங்களாம். ஸோ ஆய்வு செய்யும் பொழுது இந்த தரவு திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு எங்கிருந்து கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. மியான்மர்லேருந்து திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆகஸ்ட் ஏழாம் தேதி மதியம் ரெண்டு இருபது, அவங்களோட டைம் ரெண்டு ரெண்டு இருபது, நம்மளுடைய டைம் வந்து ஒன்று இருபது, ஒன் ஹவர்.
இது ஐம்பத்து இது Adyar time, Adyar time இது விட்றதை விட வேண்டியது தானே.
Myanmar Myanmar அடையாட்டு
அடையார் டைம் வந்து ஏழு பதினஞ்சு, ஏழே கால் அந்த டைமுக்கு கொடுத்தாங்க.
ஸோ
கடிகா கடிகாரத்தை வச்சு பார்த்துட்டு இருந்திருக்காரு அந்த தகவல்.
ஸோ அதெல்லாம் சொல்றாங்க சார்.
ம்
இதெல்லாம் வந்து கிடைச்சிச்சான். ஸோ மியான்மர்ல இருந்து திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அது அதே போல திரு ராகுல் காந்தி அவர்களை வந்து இயக்குவது ஒரு அந்நிய நாட்டினுடைய சக்தி, அந்நிய நாட்டினுடைய சக்திக்கு கைகூலியாக திரு ராகுல் காந்தி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருப்பதாகவும், இந்த இந்திய நாட்டின் இறையாண்மையை எப்படியாவது சீர்குலைத்து விட வேண்டும், எப்படி அண்டை நாடுகள் பங்களாதேஷ், நேபாள், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள் எல்லாம் வந்து ஏற்பட்டதோ அது போல ராகுல் காந்தி அவர்கள் திட்டமிட்டு ஒரு அந்நிய நாட்டின் சக்திக்கு அடிபணிந்து இப்படி செய்து கொண்டிருக்கிறார் என்ற கடுமையான ஒரு விமர்சனம் பாஜகவினரால் வலது வலதுசாரி ஆதரவாளர்களால் வைக்கப்படுகிறது. உங்கள் முதற்கட்ட பார்வை.
ஓ, முதல் கட்டம் ஒரு ஒன்றுமே இல்லை, இதை எதிர்பார்த்தது தான். ஆக அவங்களுக்கு ஜன்னி கண்டுடுச்சு. எல்லா ஊர்லேயும் பங்களாதேஷ் இது அது நேபாள பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஜன்னி கண்டுருக்கும். வீடியோ எடுத்து போட்டாங்க. துணை பிரதமரை தூக்கி மேலேருந்து தூக்கி போடுறாங்க. பார்க்கலையா நீங்கள் வீடியோ?
ஜட்டியோட போனாரு,
தூக்கி போடுறாங்க. கீழே வந்து நல்ல காலம் புதர் இருந்து அந்த புதரில் விழுந்தெல்லாம் உயிர் பொழைச்சான் அந்த ஆளு.
பொத்துன்னு விழுந்தார்.
அப்படியே உருண்டடிச்சிட்டு போய் ஆற்றுல விழுவுறான் துணை பிரதமர்.
ஆமா ஆமா.
இன்னொரு அமைச்சர்கள்லாம் வந்து குடும்பத்தோடு வந்து ஹெலிகாப்டர்ல தொங்கிக்கிட்டு தப்பிக்கிறாங்க. கண்ண கண்ணமா அறையிறான் நிதி அமைச்சரை, அட்டி ஒத்த சாத்துறாங்க. பார்த்தாங்க, இது என்னடா இதெல்லாம் வந்துருமோ, நாளைக்கு நமக்கு நடக்குமோ. பங்களாதேஷில் முடிஞ்சிருச்சு. டெல்லியிலேருந்து இரநூறாவது மைல், டெல்லியிலேருந்து நூறாவது மைல் நேபாளில் நடந்துருச்சு, டெல்லியிலேருந்து ஆயிரமாவது மைல் ஸ்ரீலங்காவில் நடந்துருச்சு.
ம்
இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ளாரே ஓட்சோருங்கிறாங்க. ஓம் பிர்லா வாய மூடிட்டு உக்காந்துட்டு இருக்காரு, என்ன பண்றதுன்னு தெரியல. பர்மாவில் இருக்கவன் சொல்றான் இந்த ஆள் இப்படி எல்லாம் பண்ணாருன்னு தகவல் கொடுக்குறான். பர்மாவில் இருக்கவனு கூட தெரிஞ்சிருக்குது இவங்க ஓட்சோர் பண்ணது. ஆக தகவல் பாருங்க, நம்ம ஊரில் தான் மறைக்க மறைச்சிருக்காங்க, வெளிநாட்டை தெரிஞ்சிருக்குது மோடி வந்து ஓட்சோ ஓட்டு திருடி இருக்காருங்கிறத பங்க அந்த இவர் சொல்றாரு, அந்த சங்கி சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா. இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல.
இந்த மேட்ரு வந்து பர்மாவுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு, அங்கேருந்து தகவல் வந்து டைம் பிரகாரம் சொல்றாரு, இத்தனை மணிக்கு அந்த தகவல் வந்து சொல்றாரு.
ஆ
அது அவங்களே ஒத்துக்கிறாங்க. இது நடக்கிறது இன்டர்நேஷ்னல் லெவலில் தெரிஞ்சு போயிருக்குது.
ம்
ஆக புரிஞ்சு போச்சு, நம்முடைய நேரம் நெருங்கிக்கிச்சு.
இல்ல, ராகுல் அவர்கள் யாராவது இயக்குறாங்களா ராகுல? இந்த மாதிரி அந்நிய சக்திகள் இந்த நாட்டினுடைய இறையாண்மையை வந்து சீர்குலைப்பதற்கு அப்படிதான் நான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இருக்கட்டுமே, ஏன் யார் அவங்க சொல்லு.
ஆ. ம்.
ஓ, நீ சைப்ரஸுங்கிற நாட்டுக்கு மோடி போனார், சைப்ரஸ் நாட்டுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
அங்கே போய் நாலு நாள் உட்காந்துருந்தார், என்ன விஷயத்துக்காக போனார்?
சார், இந்திய நாட்டினுடைய பிரதமர் ஒரு நன்னு மற்றொரு நாட்டுக்கு பாகிஸ்தானுக்கே போனாரு நம்ம பிரதமர். வந்த ஆட்சிக்கு வந்த புதுசுலயே, ஆட்சிக்கு வந்த புதுசுல போனார்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல.
எங்கே போனார்? எப்போ? ஆக ஆக பாகிஸ்தான் அவரை இயக்குதுன்னு சொல்றோம்.
ம்.
இப்போ போனார், ஜ ஜின்பிங் கிட்ட பேசிட்டு இருந்தார்.
ஆமா.
பே பே பேசிட்டு வந்து இப்படி பிளேன் ஏறுறாரு, பாகிஸ்தான் பிரதமர் இப்படி இறங்குறாரு. மோடி டீயெல்லாம் குடிச்சிட்டிங்களே போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிரதமரை கூட்டிகிட்டு போயிட்டாரு. அப்போ நீ என்னவா இருக்கிற? இன்னைக்கு ஒரு சொன்னால் தப்பாக போயிடும். You you become a comedy piece. ஆக ஒன்று புரிஞ்சு போச்சு, இவ்வளோ ஊரில் நடக்குது நம்ம ஊரில் வந்துருமோங்கிற பயம் அவங்களுக்கு வந்துருச்சு.
ம்.
பர்மாவில் இருக்கவங்களுக்கு கூட தெரிஞ்சது நம்ம ஓ ஓட்டு திருடி இருக்கோங்கிற தெரிஞ்சிருக்கு. அந்த தகவலை வெளியே அனுப்புகிறாங்க, இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. இந்தியாவில் இருந்தால் கண்டுபிடிச்சாங்கன்னு நினச்சேன், பார்த்தா வெளிநாடுகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குது பாஜக வந்து ஓட்டு திருடி இருக்குதுங்கிறது. சும்மா சொல்லக்கூடாது. த இந்திய தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் புகழ் உலகம் பூரா பரவி இருக்கு. பர்மாங்கிற ஒரு முன்னேறாத ஒரு நாடு அவங்க வந்து கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. இது அதை தான் அவர் ஒத்துக்கிறார். அவங்களுக்கெல்லாம் கூட தெரிஞ்சு போச்சுங்கிறார். பர்மா ஒரு முன்னேறாத நாடுங்க அது. நம்மளை நம்மளை போல பல மங்கு பொருளாதாரத்தில் கீழே விழுந்துருக்கிற நாடு.
ம்.
அங்கே இதை இவ ஓட்டு திருட்டை கண்டுபிடிக்கிறான்னாக்கா எவ்வளோ கேவலமான முறையில் திருடிருக்காங்கன்னு தெரியுதா? இப்போது உலகம் பூரா தெரிஞ்சிருக்கு.
ம். ம்.
இந்தியாவில் இந்தியாவில் ராகுல் காந்தி கண்டுபிடிச்சாருன்னு பார்த்தாக்கா பர்மாவில் இருக்கும் கண்டுபிடிச்ச விஷயத்தை அமைச்சிருக்கிறான். அதான் அவங்களே ஒத்துக்கிறாங்க.
இல்ல சார், இப்போ ஒரு நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், ஷேடோ பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கப்படக்கூடியவர், அவர் பொது வெளியில இப்படி பேசுறாரு, ஹைட்ரஜன் பாம்பு வச்சிருக்கேன், அது வெடிச்சு செதறிச்சுன்னா வந்து பாஜக காரங்களாம் வெளியே தலை காட்ட முடியாது, பிரதமர் மோடி வெளியே தலை காட்ட முடியாது, உங்களுடைய ஊழல் எல்லாம் வந்து அம்பலப்பட்டுரும்னு சொல்லி ஒரு ஒரு நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் பேசக்கூடிய துனியா அப்படிங்கிற கேள்வி தானே முன்வைக்கிறாங்க.
இது வேற என்ன பண்ண முடியும்?
ம்.
ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரி இந்த மாதிரி மோசமாக இருக்கிற அதற்காக போய் பேசலை. எங்கள் அம்மா தப்பாக நடந்துக்கிட்டா, எங்கள் அப்பா தப்பாக நடந்துக்கிட்டார், இதுதான் அரசியல். ஊர் ஊராக போய் சொல்றீங்க உங்கள் அம்மாவை பற்றி. யாரோ ஒரு காங்கிரஸுக்காரர் ஏதோ ஒரு நாள் ஒரு இடத்துல சொன்னதை விட்டுட்டு ஊர் ஊராக போய் எங்கள் அம்மா தப்பாக நடந்துக்கிட்டா, எங்கள் அம்மா தப்பாக நடந்துக்கிட்டா, உனக்கு அப்படி பதவி தேவையா?
ம்.
உங்கள் அம்மாவை வந்து பணம் வச்சு உங்கள் அம்மாவுடைய மான மரியாதையை பணையம் வச்சு நீ பிரைம் மினிஸ்டராக இருக்கணுமா? பதவி கிடைக்கணும்னா பொண்டாட்டியை விட்டு வந்த ஆள் நீ, அதுக்கே உன்னை உள்ள தள்ளணும்.
ம்.
ரெண்டு தடவை சீஃப் மினிஸ்டராக இருந்தால் ரெண்டு தடவை தேர்தல் ஆணையத்தில் பொய் பேசியிருக்க, கல்யாணம் ஆகலன்னு.
ம். ம். ம்.
சட்டம் என்ன தெரியுமில்ல? தவறான தகவல் கொடுத்ததுக்கு ஏழு வருஷம் அவர் வந்து டீபார் பண்ணியிருக்கணும். அரசியல் எலெக்ஷனில் நிற்க விடாமல் டீ நிற்க விடாமல் நிறுத்தியிருக்கணும்.
எலெக்ஷன் நிக்க விடாம ஆக்கிரணும். ஓ.
ரெண்டு தடவை நின்றுட்டு மூணாவது தடவை நிற்கிறார். மூணாவது தடவை நிற்கும் போது தான் தெரியுது ரெண்டு தடவை பொய் பேசியிருக்கார்.
ம். ம்.
இப்படிப்பட்ட ஆளை வந்து இதை இதை வந்து சொன்னாக்கா எதிர்கட்சி தலைவர் இப்படி பேசலாமான்னு கேட்பீங்களா?
ம், ம்.
உங்கள் பிரதம மந்திரி இப்படி இருந்தாக்கா எதிர்கட்சி தலைவர் இவ்வளோ இதுக்கு மேலே நாகரிகம் எப்படி பேசுவார்? மோடிங்கிற பேரில் இருக்கவங்களாம் தப்பாக இருக்கான்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
ம், ம்.
ஓம் பிர்லா என்ன பண்ணார்? கைது செய், உள்ள தள்ளு, மூணு வருஷத்துக்கு தேர்தலில் நிற்கக்கூடாது, எவ்வளோ உத்தரவு போட்டான் அந்த ஆள் ஓம் பிர்லா. நீங்கள் பார்லிமெண்ட்டுக்குள்ளார வரும்போது ஓட் சோறுங்கிறாரு, ஓம் பிர்லா வாயை மூடிட்டு உக்காந்துருக்கான் அந்த ஆள், பதில் சொல்ல முடியல.
ம்.
நான் அமித்ஷாவும் மோடியும் தலையை குனிஞ்சிக்கிட்டு போகிறாங்க, ஓட் சோர் ஓட் சோர்னு பார்லிமெண்ட்டில் கத்துறாங்க.
ம்.
நிர்மலா சீதாராமனை பார்த்து யுவர் தீஃபுங்கிறார். ஓம் பிர்லா பேசாம தான் உட்காந்துருக்கார், வாயை திறக்க முடியல, பதில் சொல்ல முடியல.
ம்.
சட்ட அவை குறிப்பிலிருந்து நீக்க கூட இல்லை, அந்த வீடியோவை தடுக்க கூட இல்லை, அப்படியே வருது அந்த வீடியோ. என்ன அர்த்தம்? பாதுகாக்கிறதுக்கு வழி இல்லை, ஓம் பிர்லாவாலேயே முடியல. இல்லாட்டி அந்த ஆள் என்ன சொல்றாரு? பச்சாயா பச்சாயா மத்தியானத்துக்கு மேலே கிடையாது, காலவரை ரெண்டு ஒத்தி வைப்பு எதை பண்ணிட்டு போயிருப்பான் அந்த ஆள். ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருப்பான், வாயை மூடிட்டு உட்காந்துருக்கிறாங்க. இவ்வாறு தீஃபுங்கிற அப்படி நிர்மலா சீதாராமன் அந்த மாதிரி மூக்கு அடைக்க உட்காந்துக்கிட்டு இருக்குது அப்படியே. பதில் சொல்ல நீங்கள் பார்லிமெண்ட்ல உலகம் இந்தியா பூரா சொல்லிக்கிட்டு வர்றாங்க, ஓட் சோர் ஓட் சோறுங்கிறாங்க. பயம் வந்துருச்சு. பங்களா நேபாளில் நடந்த சம்பவங்களை பார்த்ததுக்கு பிறகு இவங்களுக்கு அஸ்தியில் ஜோரம் கட்டுடுச்சு நமக்கு இது. அதனால தாங்க என்னைக்கு வந்து விஜய் மல்லையா கைது செய்யப்படாமல் ஜெனீவாவிலேயே வைக்கப்பட்டிருக்கிறார். இப்படி நேபாளில் நடந்தது போல இங்கே நடந்தால் இவர்களெல்லாம் அங்கே ஓடுவது ஓடி அடைக்கலம் புகுவதற்காகத்தான் விஜய் மல்லையா அங்கே தயாராக வைக்கப்பட்டிருக்கிறார்.
ம், ம். இல்ல, ராகுல் காந்தி இப்படிப்பட்ட பேச்சுக்களை எல்லாம் வெளிப்படுத்தி இந்திய இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்குறாரு அப்படின்னு.
இந்திய இறையாண்மையை வந்து ராகுல் காந்தி எதை வந்து சொல்றாரு?
ம்.
அதான் ஒரு தடவை என்ன சொன்னாங்கன்னா, அண்ணா சமாதிக்கு பக்கத்தில் கம்பருக்கு சிலை வச்சாங்க. உடனே காங்கிரஸ்காரர்கள் கேட்டாங்க, கம்பரசம் எழுதியவனுக்கா சிலை அப்படின்னாங்க. கம்பரசம்னா கம்பராமாயணத்தில் இருக்கிற ஆபாசத்தை எல்லாம் எடுத்து புத்தகமாக நூலாக எழுதின க அண்ணா அண்ணா சமாதியில கம்பனுக்கு சிலை வைக்கிறதா, கம்பனுக்கு அவள் அதை எழுதணும் தான் ஏன் கம்பர், அந்த ஆபாசத்தை எழுதின கம்பனுக்கு ஏன்டா சிலை வச்சேன்னு கேட்டாங்க. அப்புறம் தான் புரிஞ்சுது முட்டாள்தனமாக பேசிட்டு வரோம்.
<laughs> ஓ!
அதே தான் இப்போ இந்திய இறையாண்மையை விலைக்கு விற்கிறாருன்னு சொன்னவன் தப்புங்கிற, இறையாண்மையை விட்ட விட்டா வந்து பிரதம மந்திரி ரைட்டா? என் மேலே ஒரு ஒரு முன்னாள் நடிகைகள் கூட்டம் வந்து ஒரு கேஸ் போட்டாங்க. நீதிமன்றத்துக்கு இது சைபர் கிரைமில் கூப்பிட்டாங்க, போய் இது பண்ணு. அது ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி போ போச்சு. அவங்க அவங்களே இப்போ இது பண்ணிட்டாங்க, சிலதெல்லாம் அவங்களே சொல்லிட்டாங்க. நான் கடைசியாக அந்த நீதிபதியாக இருந்த அந்த பெண்கிட்ட கேட்டேன், அவங்க சின்ன பெண், அவங்கக்கிட்ட பண்ணால் தப்பு இல்லை, பேசுனா தப்பா மேடம், அவ்வளோதான் டாக்டர் நீங்கள் போகன்ட்டாங்க.
ஓகே. ஆஹ.
ஒரு பிரதம மந்திரி இறையாண்மையவே தூக்கி தெருவில் எறிவார். இறையாண்மையை இப்படி பண்ணிவிட்டியேன்னு கேட்டால் தப்புன்றத ஆளுங்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
குறிப்பா ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாடு பயணங்கள்ல வந்து மேற்கொள்றாரு. அடிக்கடி வியட்நாமுக்கு போறாரு. குறிப்பாக அந்த அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நொட்டோரியஸ், மிகப்பெரிய நொட்டோரியஸ் என்று ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பேர் வந்து ஜார்ஜ் சோரோஸ் என்று அழைக்கப்படக்கூடியவர். இவர் அ அந்நிய நாட்டிலிருந்து ஒரு ஒரு தீய சக்தியாக விளங்கி கொண்டிருக்கிறார். இவர் இறையாண்மைக்கு எதிராக செயல்படக்கூடியவர் என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இவரோடு ராகுல் காந்தி டை அப் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கடுமையான குற்றச்சாட்டை பாஜகவினர் வச்சிருக்கிறாங்க.
அவர் ரொம்ப டீப்பாக பார்த்தபோது அதானிக்கு அவருக்கு பார்ட்னர்ஷிப் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதானி கூட தான் அவர் கப்பல் கம்பெனி வச்சுருக்கிறதா கேட்டுக்கிட்டேன்.
ம். இது என்ன அடிப்படையில் சார்?
அந்த அடிப்படை தான் ராகுல் காந்தி தொடர்பு வச்சிருந்தா அதான் அதே அடிப்படையில் தான்.
ஆ, ஆ. இப்படி அ அவருடைய ஒவ்வொரு வெளிநாட்டு பயணமுமே
நாட்டில் இருக்கிற கஞ்சா பொருள் எல்லாமே வந்து அதானி துறைமுகத்தில் வந்து குஜராத்தில் தாங்க இறங்குது.
ம்.
அதை அனுப்புறது தான் அந்த இப்போ சொன்னீங்களா ஒருத்தர் வியட்நாம்ல இருந்து, அவர் தான் அனுப்புகிறாரு.
ம்.
அதானி துறைமுகத்து வழியாக தான் உலகம் இந்தியா பூரா கஞ்சா சப்ளை நடந்துக்கிட்டு இருக்கு. அது அந்த இப்போ அந்த தகவல் வெளியிட்டிருக்காரு, அவருக்கு தெரிஞ்சிருக்கும். இவரை பிடிச்சி உதச்சிங்கன்னா அந்த மே அந்த ஆள் யாருங்கிறது இது எல்லாமே தெரியும். இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கவர் ஏன் அதை உடனே சொல்லலை? இவ்வளோ நாள் ஏன் சொல்லலை?
ஆஹா.
பேரெல்லாம் சொல்கிறாரு, டைம் சொல்கிறாரு, கரெக்டாக ரிஸ்ட் வாட்ச் டைம்.
ஆமா, ஆமா. டைமு அந்த சிஸ்டம்.
ஆக அந்த இடத்துல அவர் இருந்திருக்கார்,
ம்.
அவர் இருந்திருக்கார். இந்த இதை அந்த தகவல் அனுப்புகிற நேரத்தில் அவர் இருந்திருக்கார்.
ம், ம்.
இல்லாட்டி போனால் அவருக்கு எப்படி தெரியும்? இவருக்கு அந்த தகவல் வருதுன்னாக்கா என்ன அர்த்தம்? இவர் தொடர்பில் இருந்திருக்காருன்னு அர்த்தம்.
ஓகே. அதாவது இவங்க என்ன ஓவராலா என்ன விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் சொல்லாம கொள்ளாம பிளான்டே இல்லாம திடீர்னு பல வெளிநாடு பயணங்கள்ல வந்து மேற்கொள்றாரு. இந்த வெளிநாடு பயணங்கள் எல்லாமே டேஞ்சராகவே இருக்கு. இந்திய இறையாண்மைக்கு ரொம்பவே ஒரு அச்சுறுத்தும் விதத்துல இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
அதை தாங்க முதல்லயே மோடியை பற்றி மோடியை பற்றி அதான் கேட்டாங்க.
மலேசியாவுக்கு சமீ ஆ.
போயிட்டு வந்த நாடுகளில் என்ன நீ பண்ண, எதுக்காக போனேங்கிற விஷயத்தை இன்னைக்கு வரலும் மோடி சொல்லவே இல்லை.
ஆ.
எந்த நாடுகளுக்கு போனார்னு கூட தெரியல. ஒரு பிரைம் மினிஸ்டர் அரசாங்க விமானத்தில் போகிறதில்ல, அதானி விமானத்தில் போகிறாரு. அந்த விமானத்திலே பல விஷயங்கள் இருக்குதுங்கிறாங்க. எண்பதாயிரம் கோடிக்கோ என்னமோ விலைங்கிறாங்க அந்த பிளேன்.
ஓ! அதிநவீன பிளேன்.
அதில் என்னென்னமோ இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் கோர்ட்டில் இருக்கிற விஷயங்களுக்கு பற்றி பல விஷயங்கள் இருக்குது. தங்கத்தில் இழைக்கப்பட்டது உள்ள வைரங்கள் வச்சிருக்காருன்றாங்க. இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் பேசப்படுது.
ஓ!
இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும். நேரம் நெருங்கிட்டு இருக்குதுங்க. நேபாளில் நடந்ததுக்கு பிறகு பாஜக காரன் ஜன்னி கண்டு போயிருக்கிறாங்கிறது நல்லா தெரியுது.
ம், ம்.
ஸ்ரீலங்காவில் முடிஞ்சு போச்சு, பங்களாதேஷில் முடிஞ்சு போச்சு, நேபாளில் நடந்து போச்சு.
பங்களாதேஷ் ம்.
எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ நேரம் ஆகும்?
ம். அதுதான் உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர்கள் பெருமிதம் கொள்றாங்க. இந்த நாட்டினுடைய இறையாண்மை எந்த அளவுக்கு பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்தும் வந்து நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால் நம்ம இதை வணங்க வேண்டும், போற்றத்தக்கது என்று சொல்லி பி ஆர் கவாய் அவர்களே வந்து நற்சான்றிதழ் கொடுத்திருக்கிறார். அண்டை நாடான பாகிஸ்தானை பாருங்கள், மூன்று முறை அபாலிஷ் செய்திருக்கிறார்கள் தங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தை. அப்போ இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு உறுதியா இருக்கு. அப்ப திரு காந்தராஜ் போறவர்கள்லாம் வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எப்படியாவது பால்படுத்தி இந்த நாட்டை திவாலாக்க வேண்டும், மக்களோட புரட்சி வெடித்து எப்படி வந்து நேபாள் நடந்ததோ, பங்களாதேஷ் நடந்ததோ, ஆஹ் ஸ்ரீலங்காவில் நடந்ததோ அப்படி நடக்கணும்னு உங்களை போன்றெல்லாம் ஆசைப்படுறீங்களாங்கிற கேள்வி தானே பிஜேபி முன்வைக்கிறாங்க.
நிச்சயமாக ஆசைப்படுறோம், ஆசைப்படுறோம்.
என்ன சார் இது? ம். ம். சந்தோஷமா சுவிசமா வாழ்றோம்ல சார் மோடி ஆட்சியில.
இதுவரையிலும் காப்பாற்றப்பட்டது வந்து இந்திரா காந்தி எல்லாம் இருந்தும் கூட பல இதை வந்து அரசியல் சட்டத்தை வந்து பல வகையில் சேதப்படுத்தினாங்க. இந்த நான் இன்னைக்கு நான் சொல்லுவேன், அன்னைக்கு நாங்கள்லாம் அவஸ்தைப்பட்டவர்கள்.
ம்.
எமர்ஜென்சி டைமில் இந்திரா காந்தியால் மிகப்பெரிய சேதம் உருவாகிறதுக்கு இருந்தது, அதையே சமாளிச்சுட்டு வந்துட்டாங்க.
எமர்ஜென்சி டைம். அதுல ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. பிரியாம்பிள்ல செக்யூலர்ங்கிற வார்த்தையை வந்து கொண்டு வந்ததும் இந்திரா காந்தி அம்மையார்.
செக்குலர், அந்த செக்குலர் இன்னைக்கு வரலும் எடுக்க முடியல உங்களால்.
இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்துல எம்பிகளிடம் கொடுக்கப்படக்கூடிய இந்த அசம்பிளி, அதாவது இந்த கான்ஸ்டிடியூஷனுடைய அந்த புக்ல வந்து பிரியாம்பிள்ல செக்குலருங்கிற வார்த்தை இடம் பெற மாட்டேங்குது.
அதை அப்போ அதை யார் கெடுத்தது?
திட்டமிட்டு கொடுக்குறாங்க பிஜேபி. பிஜேபி.
ஆமாம், அந்த அந்த ஆளுங்கிட்ட இருந்து நாட்டை காப்பாற்றணும். நேபாள் மாதிரி ஒரு புரட்சி வந்தாகணும், அப்போ தான் நடக்கும். இப்படி தாங்க ஃபோர்டீன்த் லூயியும் அவன் பொண்டாட்டி மேரி அந்தோன் அப்படி தாங்க இருந்தாங்க. இந்த மாதிரி ஆட்களாக தானே இருந்தாங்க.
ஓகே.
ரொ ரொட்டி கிடைக்கலன்னா கேக்கும் பிஸ்கட்டும் சாப்பிட வேண்டியதானே.
ம்.
கொண்டு போய் தலையை கில்லட்டின்ல வச்சான். கையில் வெட்டினா கூட டைம் ஆகும்.
ம்.
ஏறத்தாழ இருபதாயிரம் பிரபுக்கள் குடும்பத்தோட தலை வெட்டி போட்டாங்க. ரெண்டே பேர் தான், வால்டேர் ரூசோ ரெண்டு பேர் பேச்சிலேயே நட புரட்சியை உண்டாக்குனாங்க. ஃபோர்டீன்த் லூயி கீழே கூடையை வச்சுட்டாங்க.
ஓகே.
தலையை வச்சு வச்சு டொப்பு டொப்பு டொப்புன்னு வெட்டி கோ கூட கூடையாக கொண்டு போய் வச்சாங்க. இதில் ஒரு வேடிக்கை என்னன்னா, எதுக்காக போனாருன்னு தெரியாது. பாரிஸுக்கு போனார் மோடி, பிரான்ஸில் இருக்கிற பாரிஸுக்கு. அவர் போகிற அன்னைக்கு தலை ஃபோர்டீன்த் லூயினுடைய வெட்டப்பட்ட துண்டிக்கப்பட்ட தலையை கல்லறையிலிருந்து எடுத்து பொதுமக்கள் பார்வைக்கு வச்சாங்க. அவர் பாரிஸுக்கு போகிற அன்னைக்கு எதுக்காக வச்சாங்கன்னு இன்னைக்கு உள்ள யாருக்கும் தெரியாது.
ம்.
சிம்பாலிக்காக சொன்னாங்களோ இல்லையோ, ஃபோர்டீன்த் லூயி மாதிரி இருக்கிற ஏன் ஜாக்கிரதைன்னு சொன்னாங்களோ.
ஓ.
மோடி வர்ற அன்னைக்கு எதுக்குங்க அதை பிரெஞ்சு அரசாங்கம் அதை வந்து டிஸ்பிளே பண்ணணும் ஃபோர்டீன்த் லூயியோடைய தலையை?
ஓகே.
பிரெஞ்சு புரட்சியை ஞாபகப்படுத்தியிருக்காங்க.
சார், இறைவ நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க. ஹைட்ரஜன் பாம்பு வச்சிருக்கேன், விரைவில் அது வந்து வெளியிடுவேன், அது வந்து மிகப்பெரிய இம்பாக்டை இந்த நாடு முழுக்க ஏற்படுத்தும் ராகுல் காந்தி மீண்டும் அத் உறுதியாக வந்து நேற்றைய தினம் வந்து காலையில் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? நிறைவான கருத்து
ஏங்க இப்போ சொன்னதே பத்து ஹைட்ரஜன் பாம்பு ஆயிரம் அணுகுண்டு போட்ட மாதிரி இருக்குது. பொதுமக்களை பற்றி பேச ஆரம்பிச்சாருங்களே. மறந்த மறந்தா அப்படியாவது மக்களை பற்றி பேசியிருப்பாரா மோடி? சுதந்திர தின உரையில சொல்றாரு, ஜிஎஸ்டி வரி வித்ட்ரா பண்ணிட்டேன்ட்டார்ல.
ம்
அது சொ எப்போ தெரியுமா ரொம்ப நல்லா இருந்தது? நம்ம ஊர்கா மாமி ஜிஎஸ்டியால் உங்களை ஜிஎஸ்டி சிரமத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டேன்.
ம்
யாரு? புண்ணியவதி, போட்ட புண்ணியவதி. ஆக இவ்வளோ நாள் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தோங்கிறது அந்த மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது. இவ்வளோ நாள் ஜிஎஸ்டி போட்டு உங்களை க கஷ்டப்படுத்துனேன். யாரோ ஒரு நடிகர் கேட்டாருங்களே, நீக்கினீங்களான்னு. இப்போ நீக்கிறாங்கன்னு திமுகவுடைய வெற்றி தானே அது. அந்த நடிகர் தம்பி, அந்த தம்பிக்கிட்ட சொல்லுங்க, அப்போ ஐஸ் ஃப்ரூட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அதை எடுத்துகிட்டு இதெல்லாம் சொல்லுங்க அந்த தம்பிக்கிட்ட.
ம் திரு விஜய் சொல்றீங்க.
அது என்னத்துக்கு அவரை பற்றி சொல்லு.
ஸோ அப்போ பெரிய தாக்கத்தை இம்பாக்ட் ஏற்படுத்துன்றீங்க.
நேபாளில் நடக்கிறதும் பங்களாதேஷில் நடந்ததும் இங்கே நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்குங்கிறது தான் கேள்வி. அவ்வளோதான் கேள்வி.
நிச்சயமா சார், இந்த ஆளும் பாஜக அரசிற்கு ஒரு எச்சரிக்கையோடு இந்த நேர்காணலை முடிப்போம் சார். ரொம்ப நன்றி சார்.